கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன செய்யுது அப்படித்தாங்கிறாங்க எல்லாரும். ஒரு வீட்டில் நாலு குழந்தைங்குதுன்னா அண்ணன் பாரு எப்படி படிக்கிறான்னுவாங்க, இல்லை தம்பியை பாரு நல்லா படிக்கிறான்னுவாங்க, எவ்வளோ ஒரு பேரை சொல்லி அவ பாரு எப்படி படிக்கிறாங்கன்னுவாங்க. வீட்டை விட்டு இப்போ வெளியே வர போயிட்டே இருந்தோம். ஸ்கூலுக்கு போனால் செட் ஒரு மார்க் லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்பானுங்க, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு. அதில் டாப் டென் பத்து பேர் போட்டிருப்பான். ஆ நான் தான் கேட்டு வந்தேன் டீச்சரை, எட்டா படிக்கும்போது என் பிள்ளைகிட்ட அப்படி தான் கேட்டாங்க, ஏங்க இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் மார்க் எடுத்து எனக்கு என்னங்க வந்தது, உன் புள்ள மார்க் எடுக்கல, இவங்கெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்துறாங்க, நாங்கள் அவங்க அவங்களாம் எவ்வளோ மார்க் எடுத்து என்ன பண்ணி என் புள்ள மார்க் எடுக்காத காரணம் நீங்களா நானான்னு கேட்டேன். அப்படியே பார்த்தாங்க, சம்பளம் வாங்குறீங்க, என்னால் படிக்க வைக்க முடியாது தானே உங்ககிட்ட வந்துக்கிறேன், அவன் என்கிட்டயே படிப்பானா நானே என்ன பண்ணியிருப்பேன், கற்றுக் கொடுத்துருப்பேன். பரீட்சை வச்சது யார், படிக்க வச்சது யார், நீங்களே மார்க் நிறைய போட்டுக்கலாம் தானே, உங்களை அவமானப்படுத்துறதுக்கு என்ன வர கூப்பிட்டுக்கிறீங்கன்னு, நீங்கள் நல்லா பார்த்தா போங்க அப்படின்ட்டா. அதுலேருந்து என்னை கூப்பிடுறதே இல்லை. வேலைமால் தான், சூரப்பேடு வேலைமால் தான். சமூகம் போட்டி போட கற்றுக் கொடுத்ததுன்னா நீ ஏன் போட்டியில் கலந்துக்கின? என்ன பிரச்சனை உனக்கு? வைத்தறிச்சல் பல்லுகிறோம் பகோடா சாப்பிட்றோம், உனக்கு என்ன பிரச்சனை? தூக்கி வாயில போட்டு மென்னு என்ன ஆயிட்ட? ஆ ஏற்கனவே உடஞ்சி போயிட்டு இருக்குது, எல்லாம் முறுக்கு சாப்பிட்றாங்க, நீ கட்சா என்ன ஆகும்? ஒட்டை வச்சதெல்லாம் சிமெண்ட்லாம் கொட்டிட்டோமா கொட்டுறாத. ஆ அவ்வளோ பாராத்தியில் பல் டாக்டர் ஏன் போனேன்? தேவையில்லாத வேலை என்ன பண்ண முடியாது. சமூகம் கற்றுக் கொடுக்குதா? நீ எப்போ உன்னை கற்றுக்க போற? சமூகம் கற்றுக் கொடுக்குதுன்னா ஏன் போட்டியே? நீ சிறப்பாக வாழு, தப்பு கிடையாது. போட்டின்னா அவருன்னா அம்பானி, அவரோட நீ வாழு. ஆ அரசியல் தலைவர்னா நிம்மதியாக வாழ்றானுங்களா? மூணு அடுக்கு நாலு அடுக்கு பாதுகாப்பு. கக்கூசு போய் நிம்மதியாக இருந்துட முடியுமா? கதவு தட்டுவாங்க, டைம் ஆயிடுச்சு அப்பாயின்மெண்ட் கொடுத்துக்கிறீங்கன்னு. இந்த குருசும் மூத்திரம்லாம் பர்மிஷன் கேட்டா வருது. அப்புறம் இதில் வர நாகரிகம் தெரியாது, டைமுக்கு வரலன்னுவாங்க. அவரை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஆ மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டிய பிரதமர் என்ன ஜுரம் என்ன ஆவார்? ஆ நீ எப்படியா ஃப்ளைட்டில் போகும்போதே கூட பக்கத்தில் யாருன்னா பார்த்து ரைட் கொடுத்தேன்னா அங்கேயே இறங்கி என்ன பண்ணிடலாம்? ஆ எவ்வளோ சுதந்திரமா சந்தோஷமா இருக்கிற, எதுக்கு போட்டின்னு கேட்குறேன் நான். புரியுதா என்ன சொல்றது? சமூகம் கற்றுக் கொடுக்குதுன்னா கற்று, அதான் வேலை, அதுக்கு தெரியாது, வேற என்ன தெரியும்? இந்த ஆள் கபடி பிளேயர் ஆகலாம்னு நினச்சிருப்பானா? ஆயிர மாட்டான். குழந்தைக்கு என்ன பண்ணுவோம், எட்டும் போய் குழந்தைய இது போய் விட்டுருவோம். ஆமாம் கபடி கபடின்னு எனக்கு கொடுக்கும். அந்த அந்த குழந்தை ஏன் கபடி பிளேயர் ஆச்சுன்னு அதுக்கே தெரியாது.
ஆமா அதுவே தேடும். ஆமா நான் காணாமல் போன கழுதை அல்லவா. ஆமா யார் யாரோ ஒரு மீட்பர் வந்து தேடுவார் உன்னை. தேவையா உனக்கு? எதுக்கு போட்டின்னு கேட்குறேன். சிறப்பாக இருக்க கற்றுவிடு, போட்டி இல்லை. நீ மனுஷன், நீ நல்லா வாழணும், நீ நல்லா நல்லா படிச்சிருக்கணும், நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், நிறைய நாலேஜ் கெயின் பண்ணணும். ஒரு யூடியூப் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது ஒரு சந்தை, அசிங்கமாக வந்து நிறைய இருக்கும். சமூகத்தை வலைதளத்துக்கு போனாக்கா தேவையில்லாதெல்லாம் பேசி நிற்பானுங்க. அவன் அவன் நிறைய பேசி நிற்பான். இதெல்லாம் பார்த்து என்ன ஆகிடுவேன் உன்னைய பர்பஸ் என்னவோ அதை மட்டும் பாரு, என்ன பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு போய் பாரு. ஏன் சேனல் நிறைய சேனல் இருக்கும், எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காத. அவன் பெல் பட்டன் அடி சர்வ சொன்னுப்பான், கண்டதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாத. முதல்ல ஒரு ரூலை வச்சுக்கோ, கமாண்ட் எழுத முடியாத வீடியோவை பார்க்கவே பார்க்காத. கமாண்ட் எழுதுனாலும் அழிச்சிருவாங்கன்னா அந்த வீடியோ என்ன பண்ணாது, கமாண்டு போய் எழுதாதுன்ற நான். ஏன் தெரியல எழுதிங்கிறான். கமாண்டு திரும்ப இருக்குதான்னு கூட வந்து பார்க்கறது இல்லை. ஒய்யா பெரிய உஷாராயிட்டான். என்ன கமெண்ட்லாம் காணும், நல்லது தானே எழுதி வச்சிருந்தான்னா. இப்போதான் தெளிவாயிட்டுக்கிற. இப்போ மிஸ்லீடு பண்ணுற நீ, இப்போ நாகரிகமாயிட்டே இரு. மிஸ்லீடு என்ன அது மிஸ்லீடு? நீ மிஸ்லீட் ஆயிட்டுக்கிற எங்கேயோ என்ன பண்ணிட்டுக்கிற? ஏதோ தர்மம் நீ புடிச்சு வச்சிருந்தா தான் தெளிவாக சொல்லியிருந்தேன். நீங்களாம் ஒருத்தர் கேள்வி கேட்டார் அழகா, ரியல் ஒன்லேருந்து வந்து நீங்கள் எல்லாம் சரி, தெளிந்தவர்கள் கூட ஏன் உங்க வீடியோ பார்க்கக்கூடாதுன்றீங்க? அதான் தெரிஞ்சிட்டாரே, அவர் தான் வாழ்க வளமுடன் சொல்ல கற்றுக்கினாரா இல்லையா? நான் வாழ்க வேண்டுக்கா சொல்ல சொல்கிறேன், என்ன பிரச்சனை? ஏன் பார்த்தாரு அவருன்னு கேட்குறேன். ஆபத்து இல்லை இது. இது மாதிரி ஆபத்தான விஷயத்தெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது யாரோட வேலை? அதனால் இந்த போட்டி யாருன்னா கற்றுக் கொடுத்து இது வரைக்கும் போட்டியிலே வாழ்ந்து கூட இனிமேல் போட்டு போட்டி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு விட்டுரு. ஏன் அவனை விட இவனை விட பெருசாக இருக்கலாம் நினைக்காத. உன்னை விட பெருசானது ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு நீ பெருசா இரு. எப்படி இரு, உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய். எவ்வளோ நல்லா இருக்க முடியுமோ அவ்வளோ நல்லா இரு. எவ்வளோ சிறப்பாக இருக்க முடியுமோ. குடிக்க வேணாவா குடிக்காத, குடிக்க வேணாவா பிடிக்காத. நான் குடிப்பேன் குடிப்பேன்னா ஏன் பிரச்சனை, அது உன் பிரச்சனை கிடையாது. நான் பார்ப்பேன்னா நான் பார்ப்பேன், நீ பார்க்காத, உனக்கு தேவையில்லை. ஆமாம் நான் பார்க்குறேன், நீ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுமா என்ன? நான் பார்க்கும்போது டீட்டெயில் பண்ணிட்டு இருப்பேன் உனக்கே. ஆ அந்த விருமாண்டியில் கேட்குற அவன் சைஸ் நான் கேட்பான். விருமாண்டியில் அந்த நலம் பண்ணுறதுயான்றாங்க, ரேப் பண்ணிட்டாங்கன்னே சொல்லி வச்சுருப்பாங்க. அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இங்கே கட்சிக்கிறாங்க, ஏன் கட்சாங்க தெரியுமா உனக்கு? அப்போ இந்த நியாயமும் தர்மமும் எப்படி இருக்கான்? போலியாக இருக்கும். சும்மா நினச்சின்னு இருப்பான். ஒருத்தர் பக்கத்து வீட்டில் பூ பூவாக வச்சுட்டுக்கிறான், செடியெல்லாம் வச்சுட்டுக்கிறான் நினச்சி நிப்பான், தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி அழுகி போயிடும். ஏன் அவன் பிளாஸ்டிக் பூ ஏதாவது வச்சுக்கிறான். ஆ போட்டி போனேன்னா ஆகும், அது வேத்து பீஸு. அது பண்ணுங்க கடகன்னு நான் பெரிய தலைவர் ஆயிடலாம், அரசியல் தலைவர் ஆயிடலாம், கக்கூஸ் கூட போகிறதுக்கு நேரம் இல்லாமல் சுற்றிக்குது. உனக்கு அதுவான்னு கேட்குறேன் நான். உனக்கு என்ன பிரச்சனை அதில்? அவன் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டான், நான் வாங்கிட்டான். கணக்கில் மட்டுமாச்சும் நீ நூற்றுக்கு நூறு வாங்கலாம் தானே. அது அது கணக்கு ஈஸி இல்லை. அதான் எனக்கு வரவே வர மாட்டேங்குது. கணக்கு தெரிஞ்சிருந்தா உன்னை கூட ஒர்க் பண்ணா நான் உனக்கு பிறந்திருப்பேனா? நான் கணக்கு தெரிஞ்சிருந்தா, கணக்கு சரியாக தெரிஞ்சிருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு லூசுக்கு புள்ளியாக பிறந்திருப்பேனா நான்? கேட்குற புள்ளிலாம் இருக்குது. ஓரம் போ நைனா, தூரம் போ நைனா, புத்திமதி எல்லாம் we don't want நைனா. என்ன பண்ணலாம்? புத்தின்னு சொல்கிறதே புத்தி கெட்டத்தனமாக இருக்குது.
ஆச்சாரம் படாதுன்றது புத்தியா இல்லையா? எங்க கத்துக்கின? அது ஒரு பிராமண பாஷை பேசணும், நீ ஒரு பிராமணன் ஆகலான்னு பார்க்குற, என்ன கதை உனக்கு? கிருஷ்ணா சொன்னா என்ன குறைஞ்சிடுவ நீ? அப்பப்போ கிருஷ்ணா சொல்லி பேசுன்னா, வாங்க கிருஷ்ணா, கிருஷ்ணா என்ன பண்ற, என்ன பண்றேன்னா தான் கோவம் வந்துடும். கிருஷ்ணா என்ன பண்றேன்னா கோவம் வருமா? ஆ அவ்வளோதான். இப்போ ஐயா பெரிய சில்லுன்னு இருப்பான். ஏன் ஐயா என்ன பண்றது இல்லை பேசுறதுல வந்தால் கூட கிருஷ்ணா வா கிருஷ்ணானோம்னா அவன் புரிஞ்சுப்பான். ஐயோ நீ அதுக்கு அதையே சொல்லலாம்டா, சொல்லுவேனா சொல்ல மாட்டேன், நான் உள்ள வலிக்கும். ஏன் பார்த்துட்டானே இல்லையா? ஏன்டா பார்த்த என் வீடியோன்னு கேட்குறேன். போட்டியே வானா, என்ன பண்ணுவானா போட்டி. சமூகம் கற்றுக் கொடுக்குதுன்னா சமூகத்துக்கு வேற என்ன வேலை இருக்குது, என்ன தெரியும் அதுக்கு? உங்கள் அப்பனுக்கு என்ன தெரியும்னு கேட்குறேன் நான். ஆ இப்படி கேட்குறேன். ஆமாம், ஒருத்தர் சண்டை போட்டார் ரஜினி ஒருத்தர் வந்தார் இங்கே. நீங்கள் மண்ணு சினிமா நடிகர் நினச்சி ரஜினி நினச்சிக்க போறீங்க. இங்கே ஒரு ரஜினி ஒருத்தர் வந்தார் ஒரு பேட்ச். நீங்களாம் யாருன்னா அது இங்கே தான் தெரியும். நீ இந்தியாவில் ஒரு நான் சண்டை போட்டுன்னு தான் தெரியுமா, அந்த ஆனந்த வாழ்வே அப்படியே ஆனந்தமாக ஆயிடுச்சு. அவர் கொஞ்சம் புரியாம இருக்கிறாருன்னு உடனே ஒத்துக்கினாப்பா. முட்டாள்னு சொல்லாதீங்க, என்ன புரியாம இருந்தாருன்ன உடனே உங்க உங்க அப்பாவுக்கு சில விஷயம்லாம் புரியாம இருந்ததுன்னு உடனே இது சொல்லுங்க நான் ஒத்துக்கிறேன். முட்டாள்னு சொல்றீங்க, ஏம்மா உனக்கு புரியலன்னா நீ என்ன பண்ற? ரொம்ப சந்தோஷமா இருக்கிற. அப்போ ஏஜ் எல்லாம் காமிச்சேன் நெடுமுடி கிள்ளின்னா இது கோவம் வராதுன்னு கூட அவருக்கு புரியவே இல்லை. ஏன்னா திருப்தி ஆயிட்டார்ல. சமூகம் உனக்கு என்ன செய்யுது? எப்படின்னா திருப்தி ஆகி எதனா இது பண்ணிட்டு கம்முன்னு செத்து போடா, நீ பண்ணு நல்லா இருந்து என்ன பிரச்சனை? நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது. அதோட வேலையை என்னதான்? சமூகத்தோட வேலையை என்னதான்? நீ சைவம் சாப்பிட்டா சாப்பிட்டு போயேன், அது ஏன் வந்து மேடையில் ஏறி பேசிக்கிற? என்ன அர்த்தம்? அர்த்தம் சந்தோஷமா இருக்கக்கூடாது. அப்போ நீ பேசும்போது நாங்கள் சந்தோஷமா இல்லை. இது வரையும் என்னை வெறுப்பேற்றிருந்தீங்களா இல்லையா? நான் சொல்லி வெறுப்பானவங்களுக்காக பேசிக்கிறேன், நீ பார்க்கக்கூடாதுன்னு சொன்னா இல்லையான்ற. நீ தான் தெரிஞ்சவனாச்சே ஏன் பார்த்தேன்னு கேட்குறேன். உனக்கு தான் தெளிவாயிட்ட இல்லை, நீ தான் ரமணர் வழி வர இல்லை. ம் நீ ரமணர் வழியே வந்த பாரு, இருக்குதுடி உனக்கு தப்பு, அதெல்லாம் குற்றம். புரியுதா? சொல்லிட்டு போனோம், இது மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தி பாவம், அது செத்த பேரும் குற்றம் செய்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த தண்டனை உண்டு அதுக்கு. பிறவி மோசமா இருக்கும். புரிஞ்சிச்சா? ஏன் கொடுமையான மரணத்தை நீ சந்திச்ச? மனம் தெளிவா இல்லை உனக்கு. புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? அதுதான் சொல்றேன், வாடகை விடுறதோ போறதோ சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குறதோ இன்னொருத்தரை பார்த்து போட்டி மனப்பான்மை வளர்க்குறதோ குற்றம். புரியுதா? அதெல்லாம் குற்றம். இன்னொருத்தரை போய் இன்னொருத்தரை கூட நிற்க வைக்கிறதே குற்றம். புரிஞ்சிச்சா? அவனை மாதிரி இவனை மாதிரி இருக்கிறதா நீ போறீங்களே, ஏன் யாரை மாதிரி இருக்க வந்துக்கிற? இருக்கிறியா நீ உன்ன மாதிரின்னு கேட்குறேன். உன்ன மாதிரி நீ இல்லவே இல்லை, யாரோ கத்துன்னு வந்து அது மாதிரி இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கோ முதல்ல. எங்கேயோ கத்துன்னு வந்து என்ன பண்ணுகிற? அதை அடையாளம்னு சொல்லுங்கிற, அதுவா உன் அடையாளம்? நான் இவ்வளோ கத்து கொடுத்து நீ என்ன பண்ணுகிற?
புரியுதா? உன் அடையாளத்தை ஒழிக்க வேண்டியது யாரு? இல்லைன்னா யாரா இருந்தாலும் தண்டனை உண்டு. இயம நியமமே எண்ணில ஆனால் என்ன நீ பயிற்சி பண்ணாலும் பண்ண முடியாது உன்னால. மாட்ட நேர்மை இல்லைன்னா சாத்தியம் இல்லை. அதனால இந்த சமூகம் அசிங்கத்தை கற்றுக் கொடுக்குது, போட்டி மனப்பான்மை வளர்க்குதுன்னா தப்பு அங்கே இல்லை, உன்கிட்ட. குழந்தை வரும்போது தெரிஞ்ச தப்பு கிடையாது. ஏன் தெரியாது? நூறு மார்க் வாங்க சொன்னாங்க, வாங்கின தப்பு கிடையாது. சைவம் சாப்பிட சொன்னாங்க, சாப்பிட்ட தப்பு கிடையாது. புரிஞ்சின பேரு கூட ஒரு கசாப்காரனுக்கு நியாயம் ஞானம் இருக்குதுன்னு சொன்னியா இல்லையா? நீ கறி சாப்பிட்டியா? அப்பதான் கசாப்காரனை நீ பாராட்டுற, இல்லைன்னா பொய் சொல்ற. யாருக்கு சொன்ன பொய்ய? உனக்கு. இல்லைன்னா கசாப்புக்காரனுக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லு. புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? கசாப்புக்காரனுக்கும் ஞானம் இருக்குதுன்னா நான் என்ன செய்யணும்? கறியும் சாப்பிட்டு பார்க்கணும். புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? போட்டியெல்லாம் நீ குழந்தை வரும்போது இருந்திருந்தா என்ன இல்லை, தப்பு இல்லை. சிவயோகி பேச்சை கேட்ட பிறகு சமூகம் எனக்கு போட்டியை கற்றுக் கொடுத்ததுன்னு போனேன்னா யார் தப்பு? உன் தப்பு. நான் இங்கெல்லாம் வந்தேன், அங்கே போனேன், அவங்க பட்டை வச்சுன்னு அவங்க அப்படி சொன்னாங்கன்னா உனக்கு என்ன? நான் இன்னைக்கே உன வருமா? ஏன் வராது? என்ன பண்ற? வச்சுக்கொன்ற நான் நாமம் போட்டுக்கிறேன் தானே தமாசு. சும்மா அந்த சமூகத்துக்கு பீச சாப்பிட்டு போ, யார் பார்க்க போறா உன்னை? நன்றி சொல்லு. இப்படி இருக்குமான்னு தெரிஞ்சுன்னு போ. இதுல ஏதோ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ. அது என்னவோ சுவை. அது அது வெண்டைக்காய் சாப்பிட்டு பார்த்தல்ல, கத்திரிக்காய் சாப்பிட்டு பார்த்தல்ல, ஒரு கறியை சாப்பிட்டு பாரு, என்ன உன் பிரச்சனை? என்ன செத்துருவியா நீ? சாப்பிட்றவங்க செத்து போயிட்டானா? யார் அவன் மதிக்கிற? இல்லை அது தப்பு, எனக்கு பிடிக்கலன்னு விட்டு போ, அவனை பேசாத. கசாப்புக்காரனை பத்தி நீ பேசாத, உனக்கு தகுதி இல்லை. கறி சாப்பிட்றனை பத்தி பேசாத, உனக்கு தகுதி இல்லை. சிவயோகி பக்கம் வராத, உனக்கு தகுதி இல்லை. வந்தா என்ன பண்ணி தான் ஆகணும் நீ? ஆ, கடவுள் எனக்கு தெரியும்னா உனக்கும் கடவுள் தெரியும். ஏன் நேர்மை யாருக்கிட்ட? இந்த போட்டி மனப்பான்மையில நேர்மை வருமா? உன் உன்னுடைய டார்கெட்லாம் எதுவாக தான் இருக்கும். எவனோ ஒருத்தர் முன்னாடி வச்சு நான் அவனை ஜெயிக்கணுன்றது தான் உனக்கு வேலையாக இருக்கும். எவனா கூட போட்டிக்கு போகாத, நீ அதை விட சிறப்பாக வாழ வந்துக்கிற. அதனால உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் மாமா, உங்கள் மச்சான், உங்கள் மதம், உங்கள் நூட்கள் எதனா யாருன்னா போட்டி போட சொல்லியிருந்தா தப்பியா இருதே. உந்து எவனை மாதிரியே ஆவ பார்க்கவே பார்க்காத, உன்ன மாதிரி ஆவே. புரிஞ்சுச்சா? என்ன மாதிரிலாம் உன்னால் ஆகவே முடியாது. நான் கிருஷ்ணா சொல்றேன், நீ அதுதான் நான் சொல்லி காட்டுறேனே, அதுதான் என்னுடைய வேலையே. உன்னால் கிருஷ்ணா சொல்ல முடியாது. டக்கரை ஜாலம் ஆ பார்த்து வந்துக்கோ. அதனால் இந்த சமூகம் சொல்லி கொடுத்தது. சமூகம் ஏன் போட்டிக்குதுன்னா அது தெரியாத முட்டாளுங்களுக்கு. அவன் முட்டாளவே வாழ்ந்துட்டு போகிறான். யாரை மாதிரியும் நீ இல்லை, நீ யாரை மாதிரி இருக்கிற? உன்ன மாதிரி தான். யாரை மாதிரி தான் நீ ஆகணும்? உன்ன மாதிரி தான். நான் கதையெல்லாம் சொல்லிடுறேன். ஒருத்தன் செத்து விட்டான், தலைகீழ செத்து விட்டான், அவன் இப்போ பாட்டி வந்தா அடிச்சாங்க, எழுப்புனாங்க, ஒழுங்கா மாதிரி எதை சாப்பிடான்னு சொல்லிட்டு போனாங்க. வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னா ஆவான்? பார்த்து கவனமாக இரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.